எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த தலைக்கு டை அடிக்கிறீங்களா, சாயம் பூசுகிறீங்களா, அவங்க தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயந்தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஹேர் டையை வந்து முத ஹேர் டையை முதன் முதல்ல அழகு நிலையங்கள் போடுவது நல்லது. எல்லாராலையும் போட முடியாதா? அதனால டை உபயோகிக்கிறவங்க கையில் க்ளவுஸ் போட்டுக்கொண்டு போடுறது நல்லது, சரிங்களா? ப்ரஷ் உபயோகித்து டையை போ போடக்கூடாது, சரிங்களா? அப்படி போடும்போது டையை எடுத்து தட்டையாகவும் போடக்கூடாது. ப்ரஷ் உபயோகப்படுத்துவதால் காற்று உள்ளே போகாது. எவ்வளவுக்கு எவ்வளோ இப்போ காற்று முடியும்னு சொல்லுகிறதோ அவ்வளோக்கு அவ்வளவு நல்லது. ப்ரஷ்ஷில் போகும்போது காற்று உள்ளே செல்லும்படி முடியை அவ்வப்போது தூக்கி விட்டு கொண்டு போடணும், சரிங்களா? தலையை ஒட்டி அழுத்தமாக டை போடுவதை விட்டுட்டு இரு பக்கமும் சீராக போடணும். சிலர் ஹேர் டையை போட்டுவிட்டு அதிக நேரம் வைத்திருப்பாங்க. சிலர் அப்படியே வெளியிலும் அலைவாங்க. அலை சிலர் வந்து மறுநாளோ அதுக்கு மறுநாளாக தான் தலையே குளிப்பாங்க. இது மிகவும் தவறான முறை. ஹேர் டை பாக்கெட்டுகளில் எவ்வளவு நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னு எழுதியிருக்கோம், அதைப்படி தான் செய்யணும். தலையை அலசும் போது தரமான ஷாம்புடன் கண்டிஷ்னரும் அவசியமாக போடணும். கண்டிஷ்னர் உபயோகப்படுத்தலைனாக்கா டை முடியை சொரசொரப்பாக்கிடும். அடிக்கடி தலைக்கு குளிச்சா டை மறை மறைந்து முடி வெளுத்து வெளுத்துரும் என்பதற்காக சிலர் அடிக்கடி தலை குளிக்க மாட்டாங்க, எண்ணெயும் வைக்க மாட்டாங்க. இது மிகவும் தவறு. சரியான பராமரிப்பை தலைமுடிக்கு கொடுக்கலைன்னா முடி கொட்ட ஆரம்பிச்சிடும். எவ்வளவுக்கு எவ்வளோ டை போடுவதை தள்ளி போடுகிறோமோ அல்லது தவிர்க்க தவிர்க்கிறோமோ அவ்வளவுக்கு நல்லது. ஒன்றரை மாதத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை தான் ஹேர் டை உபயோகிக்க இல்லைன்னா முக்கியமாக வெளியில் செல்லும் போது போடலாம். கண் புருவத்தின் மீது எக்காரணத்தை கொண்டும் டையை போடவே கூடாது. ஹேர் டையை விரும்பாதவர்களும் இளம் வயதில் இருப்பவர்களும் ஹென்னாக உபயோகிப்பது முடியின் வெள்ளை நிறத்தை மறைக்கவும், ஆனால் ஸ்கேல்பை மிகவும் வறண்டு விடும். ஹென்னா எல்லா முடிகளுக்கும் ஒத்து வராது. ஹென்னாவை அப்படியே போடுறது மு அதாவது முடியை வந்து முரட்டுத்தன்மையுடையதாக ஆக்கிரும். முடியை முடியும் கொட்டும். குறிப்பாக பெண்களுக்கு முன்தலையில உள்ள முடி கொட்டிடும். ஹென்னாவை போட விரும்புபவர்கள் கண்டிஷ்னர் கலந்து உபயோகிக்கிறது நல்லது. மருதாணியை அரை அரைச்சி நேரடியாக பூசுவதை விடுத்துட்டு அதை வெயிலில் காய வச்சு பொடியாக்கி அத்துடன் கண்டிஷ்னரை கலந்து உபயோகிக்கணும், சரிங்களா? இதை மாதிரி நீங்கள் உபயோகிச்சுட்டு அதாவது டை யூஸ் பண்ண முடியாதவங்க இதை யூஸ் பண்ணலாம், ஹென்னா யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? யாருக்காவது ஒரு நாலு அஞ்சு ஒயிட் ஹேர் இருந்தால், ஒரு பத்து இருந்தால் கூட நீங்கள் தயவு செய்து டை போடாதீங்க. இல்லைன்னா ஏன்னாக்கா நாலஞ்சு இருக்கும் போதே நீங்கள் டை போட்டிங்கனாக்கா அது எல்லா முடியும் ப்ளீச் பண்ணி கொடுத்துரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் டை போடுறதை நீங்கள் அவாய்ட் பண்ணாலே முடி ரொம்ப ஒயிட் ஆகாமல் நீட்டாகவே இருக்கும், ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தும். Thank you.